திருப்பதி தேவஸ்தான அன்னப்பிரசாதம் சாப்பிடும்போது நல்லா சுட சுட சாதமும் அது கூட கூட்டு, பொரியல், குழம்பு, ரசம் நிறைய ரெசிபிஸ் இருக்குங்க. ஆனால் அது எல்லாத்துலேயுமே ஹைலைட்டான ஒரு ரெசிபின்னு சொன்னிங்கன்னா இந்த சட்னி தான். நல்லா சுட சுட இருக்க அந்த சாதத்தோட இந்த சட்னியை சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இதோட செய்முறை பார்த்துடலாம் வாங்க. Welcome to Sai's recipes. First கடாய் அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா பொரிய விட்டுக்கோங்க. கடுகு ஜீரகம் ரெண்டுமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இது கூட நாலு பச்சை மிளகா, மூணு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காய பொடி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. இந்த பருப்பு ரெண்டுமே நல்லா செவக்க வறுப்படணும். ரொம்ப கருக விடாமல் நல்லா செவந்து வர மாதிரி வறுத்துக்கோங்க. மிளகா வந்துட்டு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கலாம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து காரமாக தான் இருக்கும். அதனால் நான் ஏழு மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பருப்பு எல்லாமே வந்துட்டு நல்லா ஒன்று போல் வறுப்பட்டுருக்கு. எல்லாமே வந்து நல்லா செவந்து வந்திருக்கு. இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இந்த தேங்காவை ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேங்காய் ரொம்ப கலர் மாற வதங்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த தேங்காய் நல்லா சூடானா போதும். இப்போ தேங்காய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டேன். இது கூடவே ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். சூடாக இருக்கும்போது அரைக்க முடியாது, நல்லா சூடாக ஆறட்டும். இந்த மாதிரி மாற்றி எடுத்து வச்சுடுங்க. அடுத்து கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் ரெண்டு தக்காளி வந்து இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி வந்து நல்லா பழமாக எடுத்துக்கோங்க. அடுத்து இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்க்க வேண்டாம். இது கூடவே ஒரு பத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த தக்காளி நல்லா மசிய வதங்கி வரணும். இதில் பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கருவேப்பிலை ரெண்டுமே வந்து கம்மியாக தான் சேர்க்கணும். நிறையா சேர்த்திங்கன்னா அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் வந்துட்டு அதிகமாக தெரிய ஆரம்பிச்சிடும். நமக்கு வந்து கொத்தமல்லி துவையல் மாதிரி ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த தக்காளி நல்லா மசிய வதங்கிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதையும் நல்லா ஆற வச்சுடுங்க. எல்லாமே நல்லா சூடாறின பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச அந்த பருப்பு தேங்காய் எல்லாமே சேர்த்துருங்க. இது கூடவே இந்த துவையலுக்கு தேவைக்கேற்ற மாதிரி உப்பும் சேர்த்துருங்க. இப்போ இது எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்க வேண்டாம். இந்த மாதிரி நல்லா ட்ரையாகவே அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாகவும் அரைக்கணும்னு இல்லை, இந்த மாதிரி கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் போதும். இப்போ இது கூட நம்ம ஏற்கனவே வதக்கி வச்ச அந்த தக்காளி கொத்தமல்லியும் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், துவையல் அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா கெட்டியாக இருக்கணும். இப்படி இருந்தால் தான் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இதுவே நீங்கள் டிஃபனுக்கு இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த சட்னிக்கு தாளிப்பு எதுவுமே வேண்டாம். நல்லா சூடாக இருக்க சாதத்தோட இந்த சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். விருப்பப்பட்டால் கொஞ்சம் நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த திருப்பதி தேவஸ்தான அன்னப்பிரசாத சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.